முதியோர் காப்பகம் மற்றும் உடல் ஊனமுற்ற குழந்தைகளின் வாழ்க்கையை ஒளியூட்டும் மனிதநேயம். இன்றைய உலகில் சுயநலம் அதிகரித்திருக்கும் நிலையில் இன்னும் சிலர் மனிதநேயம் என்னும் ஒளியை தங்கள் செயலில் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதற்கான காணொளி. முதியோர் காப்பகம் மற்றும் சிறப்பு தேவையுள்ள குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையம். தில்லையம்பூர் முதியோர் காப்பகம் 1998ஆம் ஆண்டு இந்த முதியோர் காப்பகம் திரு எம். நடராஜன் அவர்களால் ஜூலை 22ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் அழகிய கிராமம் தில்லையம்பூரில் இந்த முதியோர் காப்பகம் முறையாக அரசு அனுமதி பெற்று துவங்கப்பட்டது. தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இன்றளவும் சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த காப்பகத்தில் ஆதரவற்ற முதியோர்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆண்கள் பெண்கள் என இரு பாலருக்கும் தனித்தனியே வசிப்பிடங்கள் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இக்காப்பகத்தில் அலுவலகம் முறையாக இயங்கி வருகிறது. விருப்பம் இருந்தால் நமது பிறந்த நாள், திருமண நாள் போன்ற முக்கிய தினங்களை இவர்களுடன் நாம் சிறப்பாக அவர்களுக்கு ஒருவேளை உணவிட்டோ அல்லது ஒரு நாள் உணவிட்டோ நமது தினத்தை கொண்டாடலாம். காலை உணவு ரூபாய் 1000, மதிய உணவு ரூபாய் 2000, இரவு உணவு ரூபாய் 1000. இவற்றில் ஏதேனும் ஒருவேளை உணவு அவர்களுக்கு வழங்கி நமது சிறப்பான நாளை அவர்களுடன் கொண்டாடலாம். ஒரு நாள் உணவிட விரும்பினால் ரூபாய் 4000 கொடுத்து நமக்கான நாளை சிறப்பித்துக் கொள்ளலாம். இயற்கை எழில் சூழ்ந்த கிராமத்தில் இப்படி ஒரு முதியோர் காப்பகம் அழகாக செயல்பட்டு வருகிறது. இக்காப்பகத்தின் சிறப்பம்சங்கள்: மற்றும் இந்த முதியோர் காப்பகத்தில் கோசாலை பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள நாட்டு பசுக்களிலிருந்து கிடைக்கும் பாலில் இங்குள்ள முதியவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது கூடுதல் சிறப்பு. எனது அம்மாவின் பிறந்த நாளில் நானும் மதிய உணவு வழங்கி அம்மாவின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது போன்ற முதியோர் இல்லங்கள் அல்லது உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு நம்மால் இயன்ற பண்டிகையிலோ முக்கிய தினங்களிலோ உதவி செய்து அவர்களது மகிழ்ச்சியில் நாமும் பங்கெடுக்கலாம்.
எல்லாம் வல்லோர் எல்லாம் படைத்தோர். ஒன்பதும் உமதே, ஒன்பதும் உமதே. ஆதியும் முதலும் ஆனது உமக்கே. ஓம் எல்லாம் சமர்ப்பண. அன்பாயிருப்போம், பண்பாயிருப்போம், நட்பாயிருப்போம், அனைவரும் நெஞ்சிலும் நீங்காமல் இருப்போம். ஓம் சாந்தி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இது மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி. இங்கு திரு ஏஞ்சலா அவர்கள் இந்த சிறப்பு பள்ளியை நடத்தி வருகிறார்கள். இயலாதோருக்கான பயிற்சி மையமாக கும்பகோணத்தில் இயங்கி வருகிறது. இங்கும் நம்மால் இயன்ற உதவியை வழங்கலாம். உடல் ஊனமுற்ற குழந்தைகள் இங்கு பயின்று வருகிறார்கள்.
This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.